Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரிடில்ஸ்னால், வட்ட வட்ட பொட்டுக்காரன் வாசனை பூச்சுக்காரன் காற்றில் கரைந்திடுவான், அவன் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து கற்பூரம், கேம்பர். இதுக்கு கற்பூரம் தான் ஆன்சர். ஹலோ வீவர்ஸ், அடுத்த விடுகதை என்னன்னா, இது வந்து முயல் புகாத காடு. முயல் புகாத காடு அப்படின்னா என்னது? முயல் புகாத காடு வந்து முக்காடு. முக்காடுன்னா என்னதுன்னு யோசிக்காதீங்க. தலையில் போட்டு போகல துணி எடுத்து போத்திட்டு அது பேர் முக்காடுன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு சிரிப்பாக சொல்கிறாங்க. அடுத்த விடுகதை என்னன்னா, மண்ணுக்குள்ளே மட்காத உயிர். மண்ணுக்குள்ளே மக்காத உயிர் என்னது? மண்ணுக்குள்ளே போயிட்டும் மக்காதா? பேப்பர் இருந்தால் கூட மக்கிடும், ஆனால் பிளாஸ்டிக்லாம் மக்காது. இது மண்ணுக்குள்ளே மக்காத உயிர். உயிர்னாக்கா அது மண்புழு. மண்புழு தான் இதுக்கு ஆன்சர். நீங்கள் மண்ணுக்குள்ளே கூட போய் பாருங்களேன், அது உயிரோடு தான் இருக்கும். ஸோ அது மண்புழு தான் இதுக்கு ஆன்சர்.